வாங்க அன்பு துலாம் ராசி நேயர்களே, உங்களுக்கான ராசி பலன்கள், குறிப்பாக ஆகஸ்ட் மாதத்திற்கான ராசி பலன்களை இங்கு பார்க்க போகிறோம். சுக்கிரனை ராசியின் அதிபதியாக கொண்ட துலாம் ராசி நேயர்களே, துலாமில் சித்திரை 3, 4 பாதம், அதே போல் சுவாதி மட்டும் இல்லாமல் விசாகம் 1, 2, 3 பாதம் என்று உங்களுக்கான நட்சத்திரங்கள் உள்ள வேளையில் உங்களுக்கான கிரக நிலை பஞ்சமி ஸ்தானத்தில் சனி வக்கிரமாக காணப்படுகிறார். அதே போல் ராகு, பாக்கியஸ்தானத்தில் புதன், குரு, சுக்கிரன், தொழில் ஸ்தானத்தில் சூரியன், லாபஸ்தானத்தில் கேது, விரயஸ்தானத்தில் சந்திரன், செவ்வாய் என உங்களுக்கான கிரக நிலைகள் வலம் வருகின்றன. இப்படி உங்களுக்கான கிரக நிலைகள் இருக்கப்போ உங்களுக்கான கிரக மாற்றங்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். உங்களுக்கான கிரக மாற்றங்கள் பொறுத்த வரைக்கும் இந்த ஆகஸ்ட் மாதத்தை பொறுத்தவரை 4 கிரக மாற்றங்கள் இருக்கு. ஒரு கிரக மாற்றம் ஏற்கனவே முடிஞ்சிருக்கு. 3/8/2025 அன்னைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் இருந்த புதன் வந்து தொழில் ஸ்தானத்துக்கு மாறுறார். இப்படி புதன் வந்து தொழில் ஸ்தானத்துக்கு மாறுற காரணத்தினால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் தொழில் சிறப்பாக இருக்கும். இந்த கால நேரத்தில் உங்களுக்கு வந்து தொழில் மிக சிறப்பாக அமையும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 17/8/2025 அன்று தொழில் ஸ்தானத்தில் இருந்த சூரியன் லாபஸ்தானத்திற்கு மாறுறார். இப்படி சூரியன் வந்து லாபஸ்தானத்துக்கு மாறுறப்ப என்ன ஆகுனா உங்களுக்கு வந்து சிறப்பான ஏற்றங்களும் லாபங்களும் உங்கள் வாழ்க்கையில மட்டும் இல்லாம உங்கள் தொழில், வேலை, அதே போல குடும்பத்திலையும் இந்த கால நேரத்துல சிறப்பாக அமையும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 21/8/2025 இந்த மாதத்தோட கடைசியில பார்த்தீங்கன்னா என்ன இருக்குன்னா சுக்கிரன் வந்து பாக்கியஸ்தானத்திலிருந்து தொழில் ஸ்தானத்துக்கு மாறுறார். இப்படி வந்து சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா உங்க ராசியின் அதிபதியா இருக்கிற தொழில் ஸ்தானத்துக்கு மாறுறதுனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தொழில் ஸ்தானம் சிறப்பாக இருக்கும். உங்க வேலைக்கு போறவங்களா இருந்தாலும் சிறப்பான ஏற்றங்களை, பதவி உயர்வுலாம் பெறுவீங்க. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா நீங்க தொழில் செய்யற மாதிரி இருந்தாலும் உங்க தொழிலில் சிறப்பான ஏற்றங்களும் லாபங்களும் முன்பு எப்போதும் இல்லாத அளவுக்கு சிறப்பாக கிடைக்க போகுது அப்படிங்கிறது இன்னொரு சிறப்பாக பார்க்கப்படுது இந்த கிரக மாற்றத்தின் காரணமாக. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா 25/8/2025 இந்த மாதத்தோட கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு கிரக மாற்றம் நடைபெறுது. இந்த கிரக மாற்றத்துல பார்த்தீங்கன்னா என்ன இருக்குன்னா தொழில் ஸ்தானத்தில் இருந்த புதன் வந்து பார்த்தீங்கன்னா லாபஸ்தானத்துக்கு மாறுறார். புதன் கொடுத்தா கொட்டி கொடுப்பார்னு சொல்லுவாங்க. அதற்கு தகுந்த மாதிரி புதன் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாபஸ்தானத்துக்கு மாறுறார். இப்படி புதன் லாபஸ்தானத்துக்கு மாறுறதுனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட வாழ்க்கையில வந்து முன்னேற்றம் அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பாக இருக்கும். அதே போல பொன் பொருள் வரவு இந்த கால நேரத்துல உங்களுக்கு அதிகமாக இருக்கும். இப்போ வந்து உங்களுக்கான கிரக நிலைகள், கிரக மாற்றங்களை இப்போ பார்த்துருக்கோம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான பலன்கள், பரிகாரங்கள், நட்சத்திர பலன்களை இங்கு விரிவாக பார்க்கலாம். பலன்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான திருப்பம், அதாவது வந்து ஏற்றங்கள் அப்படிங்கிற திருப்பம் உங்களுக்கு வாழ்க்கையில கிடைக்க போகுது. அதனால பார்த்தீங்கன்னா நீங்க தொட்டதெல்லாம் வந்து துலங்குற காலமும் நேரமும் வந்துச்சு. நீங்க இதுவரை வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் நிறைய சந்திச்சிருப்பீங்க. அந்த பிரச்சனையெல்லாம் நீங்க போகுது. அதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா நன்மை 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 மட்டுமே நடக்க போகுது. நன்மை நடக்கிறது மட்டும் இல்லாம உங்களோட கேது உங்கள் வாழ்க்கையில வந்து பார்த்தீங்கன்னா கேது இந்த நேரத்துல சிறப்பான ஏற்றங்களை கொண்டு வர போறாரு. உங்க வாழ்க்கையிலையும் சரி, தொழிலையும் சரி, அதே போல உங்கள் பிள்ளைகள், அதே போல உங்க குடும்ப வாழ்க்கையிலையும் சிறப்பான ஏற்றங்களையும் சிறப்பான லாபத்தையும் இந்த கேது உங்களுக்கு கொண்டு வர போறார். கேது பகவானால் உங்களுக்கு இந்த கால நேரம் சிறப்பா அமைய போகுது. கேது ஒரு நிழல் கிரகம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதே போல வந்து உங்கள் மனசுல வந்து பார்த்தீங்கன்னா இதுவரை வந்து பிரச்சனைகள், கஷ்ட நஷ்டங்கள் இருந்திருக்கும். ஒரு மனசு வந்து ஒரு அமைதியாகவே இருந்திருக்காது. ஆனா பார்த்தீங்கன்னா இதற்கு மேல வந்து மனசு அமைதியா இருக்கிறது மட்டும் இல்லாம மனதுல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மகிழ்ச்சியான சூழல் நிலவும். மனது இப்படி மகிழ்ச்சியா இருக்கிறப்போ வந்து என்ன ஆகுனா உங்க உடம்பும் சுறுசுறுப்பாகும். அதனால பார்த்தீங்கன்னா நீங்க வந்து ஒரு வேலை செய்யற இடத்துல 10 வேலை செய்யறதுக்கான மன தைரியமும் உடல் தைரியமும் உங்களுக்கு அதிகமாக உருவாகும். அதே போல இந்த கால நேரத்தில் பொறுத்த வரைக்கும் நீங்க ஆன்மீகத்துல அதிகமாக, அதாவது கடவுள் நம்பிக்கை உங்களுக்கு இந்த கால நேரத்துல ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும். அதனால வந்து ஆன்மீக பயணங்கள் இல்லைன்னா வந்து கோவில் குளங்களுக்கு அடிக்கடி சென்று வருவீங்க. இப்படி கோயில் குளங்களுக்கு அடிக்கடி சென்று வரப்போ உங்க மனதுல இருந்த கவலைகள் எல்லாம் மேலும் நீங்க போதும் மகிழ்ச்சிங்கிறது உங்க மனசுல மட்டும் இல்லாம உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு மனோ தைரியம் உருவாகும். இந்த மனோ தைரியம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு தெளிவான முடிவை உங்க வாழ்க்கையில எடுக்கிறதுக்கு உதவி செய்யும். இப்படி தெளிவான முடிவு எடுக்கிறப்போ உங்களுக்கு ஏற்றம் அப்படிங்கிறது சிறப்பா இருக்கும். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்க மனசுல இருந்த குறைகள் மட்டும் நீங்கிறது இல்லாம உங்க குடும்பத்திலயும் வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷமான மகிழ்ச்சியான சூழல் நிலவும். இதனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு உங்க வீடு ஃபுல்லாவே ஒரு மகிழ்ச்சியான சூழல் அதிகமா இருக்கும். நீங்க தொழில் வியாபாரம் செய்றீங்க, இல்ல ஒரு வேலைக்கு போயிட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எல்லா விஷயமும் வந்து பார்த்தீங்கன்னா திருப்திகரமா, அதாவது அப்பா நான் நல்லா செஞ்சிருக்கப்பா இந்த வேலையை நான் நல்லா செஞ்சதுனால எனக்கு இவ்வளோ வந்து வருமானம் நல்லா வந்திருக்கு அப்படிங்கிற ஒரு மன நிம்மதி கிடைக்கும். அதே போல தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னா பல நன்மைகள் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உறவினர்களாலேயோ நண்பர்களாலேயோ அதே போல வாடிக்கையாளர்களாலேயோ கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கு. இதனால ஒட்டு மொத்தமாக நீங்கள் வந்து ஏற்றத்தை காண போறீங்க இந்த வார கால நேரத்தில். அதே போல வேலைக்கு போயிட்டு இருக்கவங்களா பார்த்தீங்கன்னா வந்து சிறப்பான ஏற்றங்கள். இதுவரை வந்து பார்த்தீங்கன்னா உங்க மேல் அதிகாரிகள் உங்களை கண்டுக்கவே மாட்டாங்க. உங்களுக்கு வந்து வேலையை மட்டும் வச்சுட்டு இருப்பாங்க. உங்களுக்கு வந்து எதுவுமே சாதகமான பலன்களை கொடுத்துருக்க மாட்டாங்க. அதே போல நண்பர்கள் கூட வேலை செய்யணுன்ற உதவியெல்லாம் கிடைச்சிருக்காது. அதெல்லாம் கிடைக்கிற காலமும் நேரமும் வந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் பதவி உயர்வு காண்றதுக்கான காலமும் நேரமும், அதே போல் சிலருக்கு எதிர்பார்த்தபடி வந்து வேலை மாற்றம் அதெல்லாமே கிடைக்கிறதுக்கான கால நேரம் வந்து இப்போ சிறப்பாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். முன்னாடியே சொல்லியிருந்தோம், குடும்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சந்தோஷமான நிலை மனநிலை உருவாகுன்ட்டு. அந்த சந்தோஷமான மனநிலை பார்த்தீங்கன்னா உங்கள் மனைவி, குழந்தைகள், உங்கள் பெற்றோர் எல்லாத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா மேலும் ஒரு சிறப்பான வாழ்க்கை வாழ்றதுக்கு உறுதுணையாக காணப்படும். மனைவியிடம் இருந்து வந்து பார்த்தீங்கன்னா கருத்து வேறுபாடுகள், இதுவரையும் வந்து பார்த்தீங்கன்னா சண்டை சச்சரவுகள், மனைவி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சண்டை எப்பவுமே இருந்துட்டு இருக்கும். என்னடா எது சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறாங்களே, நான் என்னதான் சொல்லி இவங்களெல்லாம் வழிக்கு கொண்டு வருது அப்படிங்கிற எண்ணம் இருந்திருக்கும். அந்த எண்ணம் எல்லாம் நீங்கிறதுக்கான காலமும் நேரமும் வந்துருச்சுன்னு சொல்லலாம். உங்க மனைவி கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு சந்தோஷமான நீங்க இருப்பீங்க. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா இதுவரை இருந்த மனத்தாங்கல் மனக்கசப்புகள் எல்லாமே நீங்கிறதுக்கான காலமும் நேரமும் இதுன்னு சொல்லலாம். அதே போல் இந்த கால நேரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கவங்க, அக்கம் பக்கம் இருக்கவங்ககிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அனுசரித்து போங்க. அனுசரித்து போகிறப்ப அவங்களால உங்களுக்கு நன்மைகள் வரும். நன்மைகள் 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 அப்படிங்கிறது வந்து இந்த துலாம் ராசிக்கு இந்த கால நேரத்தில் ரொம்பவே அதிகமாக இருக்குது. பெண்களை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் வந்து மகிழ்ச்சியான காரியங்கள் நிறையா நடைபெறும். ஏன்னா உங்களோட ராசி நட்சத்திர நிலைமைகள் அப்படி இருக்குது. அதனால பெண்கள் ஆண்கள் இருவருக்குமே இந்த கால நேரத்தில் ரொம்பவே சிறப்பாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஆண்களோடு சேர்த்து பெண்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கடவுள் நம்பிக்கை, தெய்வ நம்பிக்கை இந்த கால நேரத்தில் அதிகமாக இருக்கும். தெய்வம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பான ஏற்றத்தை இந்த கால நேரத்தில் கொடுக்க போகுது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அரசியல்வாதிகள், அரசியலில் இருக்கவங்க கொஞ்சம் பிரச்சனைகள்ல வந்து ஒதுங்கி இருக்கிறது நல்லது. தேவையில்லாத பிரச்சனைகள்ல வந்து நீங்கள் ஈடுபட வேண்டாம். ஏன்னா உங்களோட கிரக நிலைகள் அப்படி இருக்குது. தேவையில்லாத பிரச்சனைகளால் உங்களுக்கு பிரச்சனைகள் அதிகமாக வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் மற்றவங்களோட பிரச்சனைகளில் நீங்கள் தலையிடாமல் இருக்கிறது இந்த கால நேரத்தில் நல்லது. கலைத்துறையில் இருக்கவங்களை பொறுத்த வரைக்கும் கலையில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிறப்பான ஏற்றங்கள் வரப்போகுது. புதிய புதிய வாய்ப்புகள், வாய்ப்புகள்னால புகழ் பேர் எல்லாமே கிடைக்கிறதுக்கான காலமும் நேரமும் இது அப்படின்னு சொல்லலாம். அதே போல் மாணவர்களை பொறுத்த வரைக்கும் இந்த கால நேரத்தில் படிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் செம்ம சிறப்பாக செயல்படுவீங்க. படிப்பு மட்டும் இல்லாமல் படிப்பை சார்ந்த எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ்லையும் வந்து நீங்கள் சிறப்பான ஏற்றத்தை பெற போறீங்க. அதனால் ஆசிரியரோட நன்மதிப்பு மட்டும் இல்லாமல் உங்கள் சக மாணவர்களோட நன்மதிப்பை பெற போறீங்க. இந்த நன்மதிப்பு உங்களை மேலும் மேலும் உச்சத்துக்கு கொண்டு போகிறதுக்கான காலமும் நேரமும் வந்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். அதே போல் நண்பர்கள், உங்கள் நண்பர்களாக இருக்கிறவங்க எல்லாமே என்ன பண்ணுவாங்கன்னா இந்த கால நேரத்தில் பொறுத்த வரைக்கும் மற்றவங்க யார்ட்டையுமே உதவி கேட்க மாட்டாங்க, உங்ககிட்ட தான் உதவி கேட்பாங்க. அதனால பார்த்தீங்கன்னா உங்களோட வாழ்க்கை நிலையும் மேம்பட போது உங்களோட மதிப்பும் மரியாதையும் மேம்படுறதுக்கான கால நேரம் அப்படின்னு சொல்லலாம். பரிகாரங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இந்த கால நேரத்தில் லக்ஷ்மி, அதாவது அம்மனை வழிபடுறது ரொம்பவே நல்லது. அம்மனை வழிபடுறப்ப, அதாவது லக்ஷ்மி கடாட்சத்தோடு இருக்க அம்மனை வழிபடுறப்போ உங்களுக்கு பிரச்சனைகள் எல்லாம் தீரும். இதுவரை சொன்ன பார்த்தீங்கன்னா நிறைய நன்மைகள் இருக்கிறனால சில தடைகள் தாமதங்கள் இருக்குன்னு சொன்னேன் இல்லையா, அதெல்லாம் வந்து நீங்கி உங்களோட பிரச்சனைகள் நீங்கிறதுக்கான காலமும் நேரத்தையும் இந்த லக்ஷ்மியை அம்மனை வணங்குறப்போ உங்களுக்கு வரும். அதே போல உங்களுக்கு ஏற்கனவே மன நிம்மதி இருக்க வேலையில இந்த லக்ஷ்மி அம்மனை வணங்குறப்ப என்ன ஆகுனா உங்களுக்கு மேலும் மன அமைதி கிடைக்கும். அதே போல இந்த கால நேரத்தில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தெய்வ நம்பிக்கை ஏற்கனவே அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்படி வந்து உங்களுக்கு பரிகாரங்கள் செய்கிறப்போ உங்களுக்கு ஏற்றங்கள் அதிகமாக இருக்கும். நீங்கள் லக்ஷ்மி மட்டும் இல்லாமல் உங்களோட கடவுள், அதாவது பார்த்தீங்கன்னா உங்களோட ராசியின் அதிபதியான சுக்கிரனுக்கு பிறகு உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராசியில உங்களுக்கு முருகனும் சரஸ்வதியும் இருப்பாங்க. அவங்களையும் வணங்குறப்ப உங்களுக்கு ஏற்றங்கள் அதிகமாக இருக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான தினங்கள் இந்த ஆகஸ்டை பொறுத்தவரை 26, 7, 26, 27 ரெண்டு நாட்கள்லையும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அதிர்ஷ்டமான தினங்களாக பார்க்கப்படுது. இந்த மாதத்தோட முடிவில் உங்களுக்கு அதிர்ஷ்டமான தினங்கள் வருது. அதே போல் நீங்கள் வந்து கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டிய தினங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் 17, 18 இந்த ரெண்டு நாட்கள்லையும் நீங்கள் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்பவே நல்லது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உங்களோட கிரக நிலை மாற்றத்தை எல்லாம் பார்த்து முடிச்சிட்டோம் இல்லையா? இப்போ உங்களுக்கான நட்சத்திர பலன்கள் பார்க்கலாம். நட்சத்திரத்தை பொறுத்தவரை நம்ம முதலில் பார்க்கிறது வந்து பார்த்தீங்கன்னா சித்திரை 3, 4 பாதம். இந்த மாதத்தை பொறுத்தவரை உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவ்வப்போது ஒரு தெரியாத பயம் பார்த்தீங்கன்னா எதுக்குன்னே தெரியல, எதுக்கு பயப்படுறேன்னு தெரியாத அப்படிங்கிற மாதிரி ஒரு பயம் உங்களுக்கு வந்து மனசுல வரும். மனசுல வந்து அது வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நிற்காது, அவ்வப்போது தான் வரும். அதற்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தெய்வ வழிபாடை ஒரு பரிகாரமாக எடுத்து செய்கிறப்போ உங்களுக்கு இந்த பயம் குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த பயத்தினால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றம் தான் வரப்போகுது. ஏன்னா ஐயோ என்னடா இப்படி வந்து பிரச்சனையாகுமோ அப்படி ஆகுமோ அப்படின்னு சொல்லிட்டு அதற்கு முன்னெச்சரிக்கையாக இருப்பீங்க. அதனால வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரம் அந்த பயத்தால் உங்களுக்கு சிறப்பான நன்மைகள் தான் வரப்போகுது. அதே போல் இறை வழிபாட்டில் வந்து நீங்கள் கொஞ்சம் அதிகமாக கான்சன்ட்ரேட் பண்ணுவீங்க. ஏன்னா துலாமுக்கே வந்து ஒட்டு மொத்தமாக இந்த கால நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தெய்வ கடாட்சம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கிறதோட தெய்வ நம்பிக்கையும் உங்களுக்கும் அதிகமாக வரும். அதனால் வந்து தெய்வத்தை சார்ந்து உங்களுக்கு நன்மைகள் அதிகமாக வரப்போகுது. பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் ஒரு வேலைக்கு போயிட்டுருக்கீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு இந்த கால நேரத்தில் பதவி உயர்வுகள், அது மட்டும் இல்லாமல் பேர் புகழ், அதே போல் உங்களோட சிறந்த சாதனைகள் எல்லாம் இந்த கால நேரத்தில் தான் வெளியே வரப்போகுது. உங்களோட முழு பவரும் வந்து இந்த கால நேரத்தில் கிடைக்க போகுது. இதுவரை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட முழு முயற்சியும் எடுத்திருப்பீங்க. ஆனால் ஒரு சில டைமில் அதுக்கான பலன்கள் கிடைச்சிருக்காது. இந்த டைம் நீங்கள் வந்து முழு முயற்சியை எடுக்கிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட பேரும் புகழும் வந்து உங்கள் இப்போ நீங்கள் வேலை செய்கிற இடத்துலையோ அதே போல் உங்கள் தொழில் செய்கிற இடத்துலையோ வந்து பெருக போகுது அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமான விஷயம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பணம் சார்ந்த விஷயத்தில் இருக்கவங்களா இருந்தால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது. ஏன்னா இந்த கால நேரத்தில் பணம் சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு வந்து பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்கிறதுனால அந்த பணம் சார்ந்த விஷயத்தில் இருக்கவங்க இப்போ இல்லை இன்னும் கொஞ்சம் சேர்த்து கவனமாக இருக்கணும். எப்போவுமே வந்து பணம் சார்ந்த விஷயத்தில் நம்ம கவனமாக தான் இருப்போம். ஆனால் இப்போ இருக்க உங்களோட கிரக நிலையை பார்க்குறப்ப நீங்கள் கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருக்கிறது அவசியம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சுவாதி நட்சத்திரத்தை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா இந்த வாரத்தை பொறுத்தவரை, அதாவது இந்த மாதத்தை பொறுத்தவரை உங்களோட மேல் அதிகாரிகிட்ட கொஞ்சம் நீங்கள் அனுசரித்து போகிறது நல்லது. ஒரு சில டைம் அவங்க ஏதாவது சொன்னால் கூட அதை வந்து கொஞ்சம் அனுசரித்து போங்க. அனுசரித்து போகிறப்ப என்ன ஆகுனா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றங்கள் அதிகமாக இருக்கும். அதே போல் உங்களோட வேலைகளை வந்து மற்றவங்ககிட்ட கொடுக்காதீங்க. இந்த கால நேரத்தில் நீங்கள் உங்கள் வேலையை மற்றவங்ககிட்ட கொடுக்குறப்ப என்ன ஆகுனா அவங்க செய்கிற தப்பு கூட நீங்கள் செய்கிற தப்பு மாதிரி வந்து ப்ரொஜெக்ட் ஆயிரும். அதனால் உங்கள் வேலையை நீங்களே செஞ்சுக்கிறது இந்த கால நேரத்தில் நல்லது. இல்லை வேறவங்ககிட்ட கொடுத்து தான் ஆகணும் அப்படிங்கிற நிலைமை வந்தாலும் நீங்கள் வந்து அதை கண்காணிக்கிறதோ அதே போல் அவங்க வந்து செஞ்சு முடிச்ச அப்புறம் அதை வந்து ஒரு டைம் வந்து பார்த்தீங்கன்னா சரி பார்க்கறது ரொம்பவே நல்லது. அப்படி இருக்கிறப்ப வந்து தேவையில்லாத பிரச்சனைகளை வந்து நீங்கள் தவிர்க்கலாம். அதே போல் தேவையில்லாத பிரச்சனைகள் அதில் இருந்தாலும் அதை வந்து நீங்கள் கண்காணித்து சரி பண்ண முடியும்.
அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த கால நேரத்தில் உங்களோட வேலையை கரெக்டான நேரத்தில் கரெக்டாக செஞ்சு முடிப்பீங்க. அதனால் வந்து உங்களோட மேல் அதிகாரிகள்கிட்ட வந்து உங்களுக்கு பாராட்டோடு சேர்த்து பதவி உயர்வு, பண உயர்வு, அதே போல் சம்பள உயர்வு அப்படிங்கிறது எல்லாமே கிடைக்கிறதுக்கான கால நேரம் அப்படிங்கிறது உங்களுக்கு சிறப்பாக காணப்படுது. அதே போல் இப்படி நிறைய விஷயங்கள் நல்லதாக இருக்கிறப்ப என்ன ஆகுன்னா உங்களோட மன தைரியம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் நல்லா இருந்தாலும் திடீர்னு ஏதோ ஒரு இனம் புரியாத பிரச்சனையினால உங்களுக்கு மன தைரியம் வந்து குறையலாம். அதற்கு வந்து பார்த்தீங்கன்னா தெய்வ வழிபாடு பண்ணுறப்போ தெய்வங்களோட ஆலயங்களுக்கு போயிட்டு வரப்ப என்ன ஆகுன்னா உங்களுக்கு வந்து அந்த பிரச்சனைகள் முடியும். அது மட்டும் இல்லாமல் மனதில் ஒரு தெளிவும் தைரியமும் இந்த அதனால வந்து உங்களுக்கு பிறக்க போகுது அப்படிங்கிறது இன்னொரு சிறப்பாக பார்க்கப்படுது. இப்படி சிறப்புகள் அதிகமாக இருக்க வேலை. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கடைசி நட்சத்திரம் விசாகம் 1, 2, 3 பாதம். இதற்கு இந்த மாதம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாதத்தை பொறுத்தவரை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்னென்ன ஆசைப்படுறீங்களோ அதே போல் அடுத்தவங்ககிட்ட கேட்கணும்னு நினைக்கிறீங்க, கேட்குறீங்க இல்லையா, இல்லை கேட்காம வந்து உங்கள் மனசுலேயே வச்சிருந்தா கூட அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நிறைவேற காலமும் நேரமும் வந்துருச்சுன்னு சொல்லலாம். அதனால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மனசில் நினச்சது எல்லாமே நடக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எதெல்லாம் ஆசைப்படுறீங்களோ அந்த ஆசையெல்லாம் நிறைவேறதுக்கான காலமும் நேரமும் வந்துருச்சு அப்படின்னு சொல்லலாம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சில பழிகள், வாக்குவாதங்கள் எந்த காலத்தை சேர்ந்து வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட தாய் சார்ந்து. இப்போ என்ன பண்ணா உங்கள் அன்னை வழியில் உறவுகளாலேயோ உங்கள் அன்னையாலேயோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லா பிரச்சனைகள், அதே போல் வந்து விவாதங்கள், அந்த விவாதங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பிரச்சனையாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அதற்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் எச்சரிக்கையாக நடந்துக்கோங்க. எச்சரிக்கையாக நடங்கிறது மட்டும் இல்லாமல் அடுத்தவங்க செய்கிற சிறு சிறு தவறுகளை கூட வந்து பெருசாக்காதீங்க. பெரிய தவறுகளை கூட வந்து கொஞ்சம் மன்னிக்க பழகிக்கோங்க. அப்படி மன்னிக்கிறப்ப என்ன ஆகுனா உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் வந்து நிம்மதியும் ஏற்றமும் கிடைக்கும். அதே போல் கடவுள் வழிபாடு செய்யறதுனால இந்த பிரச்சனைகள்லேருந்து அந்த பிரச்சனையோட தாக்கத்தையும் நீங்கள் எளிதில் குறைக்க முடியும் அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. இந்த விசாகம் நட்சத்திரத்தை பொறுத்தவரை வந்து உங்கள் அன்னையோட உறவினர்கிட்ட வந்து கொஞ்சம் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது இந்த கால நேரத்தில். அதே போல் அரசியலில் இருக்கவங்க பார்த்தீங்கன்னா உங்கள் பதவியை எதிர்பார்க்காமல் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வேலை செஞ்சுக்கிட்டே இருக்க வேண்டியிருக்கும். ஆனால் இந்த இப்போ வேலை செய்கிறீங்களே அந்த உழைப்புக்கான பலன்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாத கடைசியில் கிடைக்கும். ஆனால் அதற்கு வந்து நீங்கள் கடின உழைப்பை போட்டே ஆகணும் அப்படிங்கிற இன்னொரு விஷயமும் இங்கே பார்க்கப்படுது. அதே போல் துலாம் பொறுத்த வரைக்கும் இந்த கால நேரத்தில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 70-80% பார்த்தீங்கன்னா நன்மைகள் அதிகமாக இருக்குது. அதே போல் நம்ம இங்கே சொல்கிறோம் இல்லையா, அதில் வந்து நன்மைகளை நீங்கள் நல்லதாக எடுத்துக்கோங்க. அதே போல் தடைகள், தாமதங்கள், சில தடை கட்டுப்பாடுகள், சில வீண் விவாதங்கள் அப்படிலாம் சொல்கிறோம் இல்லையா, அதற்கு நீங்கள் முன்னெச்சரிக்கையாக இருக்கிறப்போ அதில் வந்து நீங்கள் எளிதில் தப்பிச்சுக்க முடியும் அப்படிங்கிறது இன்னொரு முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. அதே போல் உங்கள் குடும்பத்திலையும் உங்கள் வாழ்க்கையிலும் நன்மை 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 பெருகட்டும். அதே போல் உங்களுக்கு வந்து கடவுள் நம்பிக்கை இந்த கால நேரத்தில் அதிகமாக இருக்கிறதுனால கடவுள் நம்பிக்கை சார்ந்து உங்கள் வாழ்க்கையில ஏற்றம் அடைய நமது சேனல் சார்பாக வாழ்த்துக்கள். இதே போல் 12 ராசிகளுக்கான மாத பலன்கள், வார பலன்கள் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து உடனுக்குடனேவும் உண்மையாகவும் தெரிஞ்சுக்கிட்டா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே போல் நம்ம இங்கே சொல்கிறோம் இல்லையா, இந்த பலன்கள்லாம் உங்கள் நட்சத்திரம், அதே போல் ராசி கிரக நிலைகளை சார்ந்தது, அதே போல் உங்களோட ஜாதகத்தை சார்ந்து உங்களோட பிறப்பு நேரத்தை சார்ந்து இதில் வந்து மாற்றங்கள் இருக்கலாம். என்னதான் மாற்றங்கள் இருந்தாலும் உங்களுக்கு வந்து பிரச்சனைகளை நீங்கள் கடவுள் நம்பிக்கையால் இந்த கால நேரத்தில் தவிர்க்க போறீங்க. அதே போல் கடின உழைப்பு உங்களை மேலும் மேலும் ஏற்றத்துக்கு கொண்டு போகுது அப்படிங்கிறத.